திருச்சிற்றம்பலம். பூதம் யாவையின் உள்ளல்லா போதென வேத மூலம் வெளிப்படு மேதினி காதல் மங்கை இதயம் கமலமாம் மாதோர் பாகனார் ஆரூர் மலர்ந்ததால் எம்பிராட்டி இவ்வேழுலகு ஈன்றவள் தம்பிரானைத் தனித்தவத்தால் எய்தி கம்பை ஆற்றில் வழிபடு காஞ்சி என்று உம்பர் போற்றும் பதியும் உடையது. நங்கள் நாதனாம் நந்தி தவம் செய்து பொங்கு நீடருள் எய்திய பொற்பது கங்கை வேணி மலர்க்கனல் மலர் செங்கையாளர் ஐயாறும் திகழ்வது. தேசமெல்லாம் விளக்கிய தென்திசை ஈசர் தோணி புரத்துடன் எங்கணும் பூசனைக்கே பொருந்தும் இடம்பல பேசில் அத்திசை ஒவ்வா பிறதிசை. என்று மாமுனி வன்தொண்டர் செய்கையை அன்று சொன்ன படியால் அடியவர் தொன்று சீர்திருத் தொண்டர் தொகைவிரி இன்று என் ஆதரவால் இங்கு இயம்புகேன். மற்று இதற்குப் பதிகம் வன்தொண்டர்தாம் புற்றிடத் தெம்புரானர் அருளினால் சொற்ற மெய்திருத் தொண்டர் தொகையெனப் பெற்ற நற்பதிகம் தொழப் பெற்றதாம். அந்த மெய்ப்பதிகத்து அடியார்களை நந்தம் நாதனாம் நம்பியாண்டார் நம்பி புந்தியாரப் புகன்ற வகையினால் வந்தவாறு வழாமல் இயம்புவாம். உலகம் உய்யவும் சைவம் நின்றோங்கவும் அலகில் சீர்நம்பி ஆரூர் பாடிய நிலவு தொண்டர் தம் கூட்டம் நிறைந்துறை குலவு தண்புனல் நாட்டணி கூறுவாம். திருச்சிற்றம்பலம்.